யார் இந்த ஐகோர்ட் மகாராஜா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது வரைக்கும் தெரிய வர விஷயம் என்னன்னா, அவர் மீது வந்து ஒரு இருபது வழக்குகள் இருக்கு.
இருபது வழக்கு.
இருபது வழக்குகள், நிறைய குற்ற சரித்திர பின்னேடு இருக்கக்கூடிய ஒரு குற்றவாளியா தான் நம்மளால பார்க்க முடியுது. இன்னொன்று ரீசெண்டா வர நிறைய கேசஸ்ல எல்லாருமே வந்து சவுத்துல இருந்து வர்றதை நம்மளால நிறைய பார்க்க முடியுது. இல்ல சொல்லப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, ராபரி, அதாவது வந்து லைக் கொள்ளை சம்பவம், அதாவது ரொம்ப எக்ஸ்ட்ரீமான விஷயத்துல இருக்க ஒரு கொள்ளை சம்பவம், அப்புறம் மர்டர், அட்டெம்ப்ட் டு மர்டர், அது மட்டும் இல்லாமல் extortion of businessman, human trafficking. பிடிப்பட்ட எல்லாருக்கும் ரீசன்ட் டைம்ல மோஸ்ட்லி மாவு கட்டு போடுறது ஒரு கல்ச்சரா இருந்துட்டு இருக்கு இல்லையா? நம்ம எல்லாருமே என்னன்னா மாவு கட்டு போடப்பட்டது, இந்த கட்டு போடப்பட்டது அப்படிங்கிற மாதிரி அங்கேயும் நமக்கு நிறைய விஷயம் வரும். ஏன்னா தப்பியோட முயற்சி பண்ணாங்க. I think Gnanasekaran கேஸ்ல இருந்து இந்த மாவு கட்டு கல்ச்சர் அதிகமாச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு இடத்துல தப்பிக்க விடாம அவங்களை தடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் சுட்டு பிடிக்கிறது அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. எங்களை நாங்க தற்காத்து கொள்றதுக்காக பிளஸ் ஃபர்தர் அவங்க தப்பிச்சு போக கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க இந்த இடத்துல சுட்டு பிடிச்சோம் அப்படின்றத போலீசார் தரப்புல இருந்து சொல்றதை நம்மளால பார்க்க முடியுது. இன்னொன்னு, இப்ப ரீசன்ட் டைம்ல இந்த ரவுடிசம் குற்ற சம்பவத்துல ஈடுபடுறவங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா வயது ரொம்ப கம்மியா இருக்கு. பதினாறு வயசு, பதினேழு வயசு. அவங்களே எப்படின்னா மூல சலவை செய்யப்பட்ட ஒருத்தவங்களா தான் இருக்காங்க. ஒண்ணு ஊர்ல நிறைய வறுமைகள் இருக்கும், அந்த வறுமைக்காக அவங்க எல்லாம் ஒண்ணு சேர்க்கப்பட்டு ஒன்ஸ் அவங்க ஜெயில பார்த்துட்டு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு படிக்கிறது மேல போகாது, வேலைக்கு மேல அவங்களுக்கு போகாது. நல்லா இருக்கே இந்த விஷயம். இன்னும் சில rowdy சேஃபா உணர்றதே ஜெயிலுக்குள்ளதான். ஆதம்பாக்கத்துல இருக்க ஒரு ஃபேமஸ் ஜுவல்லரி ஷாப், ஒரு நகைக்கடை உரிமையாளரை வந்து மிரட்டி, அதாவது அவங்க பையனை கடத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் போலீஸ்க்கு வந்திருக்கு. த்ரூ IS கூட நம்ம வச்சுக்கலாம். வரதை வச்சு இங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, கிண்டி போலீஸாருக்கு தகவல் தெரிவிக்கப்படுது. தெரிவிச்சு அப்புறம் வேளச்சேரி அந்த சரௌண்டிங் தானே, கிண்டி, வேளச்சேரி, ஆதம்பாக்கம் எல்லா சரௌண்டிங் ஒரு அஞ்சு பேரை அங்க அரெஸ்ட் பண்றாங்க. அந்த அஞ்சு பேரை அரெஸ்ட் பண்ணும் போது அந்த அஞ்சு பேர் கொடுத்த பின்னணி தான் இந்த தூத்துக்குடியை சார்ந்த இந்த highcourt maharaja.
வணக்கம் மேம். மேம், பிரபல rowdy highcourt maharaja வந்து பார்த்தீங்கன்னா காலையில் கிண்டியில் வந்து போலீஸார் சுட்டு பிடிச்சிருக்காங்க. யார் மேம் இந்த highcourt maharaja?
இவர் மீது இப்போது நமக்கு வந்து தகவல் வரைக்கும் பார்த்தோம்னா, இது என்ன highcourt maharaja அப்படிங்கிற மாதிரி இருக்குன்ற மாதிரி மேபி நம்ம அந்த விதத்துல சஸ்பெக்ட் பண்ணலாம். நிறைய கேசஸ் இருக்க ஒரு பர்சனாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா எல்லாருக்குமே பேர் ஒன்றா தான் இருக்கு, ஆனால் அவங்க வாங்குற அடமொழிகள் வந்து நிறைய இருந்துட்டே இருக்கு. ஏன்னா ரீசன்ட் டைம்ல அது ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்கு. நம்மளால பார்க்க முடியிற ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, இப்போ அது ஒரு ட்ரெண்ட் மாதிரி ஆயிடுச்சு. அந்த டிசம்பர், ஜான்வரி, பிப்ரவரி மிட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேசஸ் வந்தது. பிப்ரவரிக்கு அப்புறம் இந்த மார்ச் வரைக்கும் நம்ம நிறைய பார்த்தோம் அப்படின்னா நிறைய ரவுடிசம் வந்து கொலை செய்யப்படுறதே பார்க்கறது. ரவுடிஸால கொலை செய்யப்படுறாங்க, இல்லை ரவுடிஸ்குள்ள கேங் வார் வருது. ஏன்னா ரவுடிசம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மூணு வித ஒரு காரணங்களுக்காக அவங்களுக்குள்ள ஏதாவது சம்பவங்கள் நடக்கும். அதில் இன்னொரு குரூப் மாட்டிப்பாங்க, இல்லை சரணடைவாங்க, இல்லை கூலிப்படை ஏவி விட்டு பண்ற விஷயம் அந்த மாதிரிலாம் நடக்கும். அதுல ஒண்ணு வந்துட்டு கேங் வாரா இருக்கும். அவங்களுக்குள்ள என்னது முன்னாடி நடந்த சம்பவங்கள் பழிக்கு பழி வாங்குதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ரெண்டாவது நம்ம ரீசெண்ட் டைம்ல பார்க்குற நிறைய விஷயம் என்னன்னா, ஒரு பொண்ணுக்காக கொலை நடக்கிற விஷயம் நம்ம நிறைய பார்க்குறோம் இல்லையா? ஸோ அது வந்துட்டு நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம் தொடர்ந்து. சென்னையிலே ஆகட்டும், இல்லை பாண்டிச்சேரியில நடந்த சத்யா அந்த கொல் அவர் பண்ண கொலையிலையா இருக்கட்டும், தன்னுடைய காதலிக்கு வேலண்டைன்ஸ் டே கிஃப்ட்டுக்காக கொடுத்த விஷயமா இருக்கட்டும். அதை தாண்டி என்ன ஆகுது அப்படின்னா, ஒண்ணு யார் ஏரியால கெத்து நீ கெத்தா நான் கெத்தா அப்படின்னு ப்ரூவ் பண்றதுக்கான கொலையா இருக்கட்டும், இப்போ நம்ம சென்னையில பல்லாவரத்துல பதினாறாம் தேதி பல்லாவரத்துலயா இருக்கட்டும், கோட்டுப்புறத்துலயா இருக்கட்டும் நடந்த ரெண்டு மர்டர்.
இப்போ நேத்து மேம் சேலம்ல சேலம் rowdy ஜான் அவர்கள்.
ஜான் ஜான் இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஐகோர்ட் மகாராஜா சுட்டு பிடித்தல். அதே மாதிரி அட் அதர் ரெண்டு இன்னொரு ட்ரெண்ட் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா, பிடிப்பட்ட எல்லாருக்கும் ரீசெண்ட் டைம்ல மோஸ்ட்லி மாவு கட்டு போடுறது ஒரு கல்ச்சரா இருந்துட்டு இருக்கு இல்லையா? நம்ம எல்லாருமே என்னன்னா மாவு கட்டு போடப்பட்டது, இந்த கட்டு போடப்பட்டது அப்படிங்கிற மாதிரி அங்கேயும் நமக்கு நிறைய விஷயம் வரும். ஏன்னா தப்பியோட முயற்சி பண்ணாங்க. ஏன்னா நமக்கும் தெரியும் லைக் எப்படின்னா ஒரு மாவு கட்டு போடுறது அது ஒரு எவ்வளவு எஃபெக்டிவான விஷயம்ன்றது, ஒரு எலும்பு எலும்பு முறிவு ஏற்படும் போது போடுறது. அப்ப அந்த அளவுக்கு அவங்க அவ்வளோ ஃபோர்ஸ்ஃபுல்லா தப்பியோட முயற்சி பண்ணாங்களா, அதை மறிச்சு நம்ம காவல்துறையினர் அவங்கள வந்து கைது பண்ணாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனைகள் வரதா செய்யுது இல்லையா நமக்கு?
ஒரு யோசனை இருக்கதான் செய்யும்.
ஏன்னா I think Gnanasekaran கேஸ்ல இருந்து இந்த மாவுக்கட்டு கல்ச்சர் அதிகமாச்சுன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமா, அதிகமா இருக்கு மேம்.
அதுக்கப்புறம் நிறைய ஆச்சு
மோஸ்ட்லி இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேஸ்லலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா மாவு கட்டு இருக்கும்.
மாவுக்கட்டு இல்லை சுட்டு பிடிக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம நிறைய பார்க்க முடியுது. இங்கேயும் விடிய காலையில நடந்த ஒரு விஷயம் அதுதான், இந்த ஐகோர்ட் மகாராஜா அப்படிங்கிற ஒரு ரவுடியை வந்துட்டு சுட்டு பிடிச்சிருக்காங்க. அதாவது முழங்காலுக்கு கீழே. ஏன்னா போலீஸோட ஒரு சிஸ்டமே நம்ம பார்க்கணும் அப்படின்னா அவங்கள சுட்டு பிடிக்கணும், பிடிக்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் இல்லையா? ஏன்னா என்கவுண்டர் சம்திங் அது வேற ப்ராசஸ். அந்த விஷயம் டோட்டலாக போகும்போது நமக்கு அது லாலியும் பெருசாக ப்ரொவிஷன் அப்படிங்கிறத தாண்டி அது என்ன கான்செப்ட்னு தான் நமக்கு அந்த இடத்துல இருக்கு.
ம்.
எடுத்தோடனே அதை பண்ணக்கூடாது, முதல்ல முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்கள என்னன்னா ஃபர்தர் ரெஸ்ட்ரெயின் பண்றது, அவங்கள ஒரு இடத்துல தப்பிக்க விடாம அவங்கள தடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் சுட்டு பிடிக்கிறது அப்படிங்கிறது ஒன்று இருக்கு.
ம். ம்.
ஸோ அதே மாதிரி இங்கே சுட்டு பிடிச்சிருக்காங்க. யார் இந்த ஐகோர்ட் மகாராஜா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது வரைக்கும் தெரிய வர விஷயம் என்னன்னா அவர் மீது வந்து ஒரு இருபது வழக்குகள் இருக்கு.
இருபது வயசு.
இருபது வழக்குகள். ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே அப்படித்தானே இருக்கு. எந்த ஒரு இதுல ஒரு அக்யூஸ்டு மாட்டுறாங்க அப்படின்னாலுமே அது ஃபர்ஸ்ட் டைம் ஒரு அஃபெண்டரா வந்து நம்ம யாருக்கும் தெரியல.
ம்.
நிறைய குற்ற சரித்திர பின்னேடு இருக்கக்கூடிய ஒரு குற்றவாளியாக தான் நம்மளால பார்க்க முடியுது. இன்னொன்று ரீசெண்டாக வர நிறைய கேசஸ்ல எல்லாருமே வந்து இந்த ப்ராப்பர் ஒரு இதுல இருந்து வரது நம்மளால பார்க்க முடியுது. தென் மாவட்டங்கள் சவுத்துலேருந்து வர்றது நம்மளால நிறைய பார்க்க முடியுது. எஸ்பெஷலி இந்த கன்னியாகுமரி, தூத்துக்குடி, நாகர்கோவில், திருநெல்வேலி. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு கூலிப்படை ஏவி விட்டு ஒருத்தர் கொலை பண்ண ஒரு விஷயமா இருக்கட்டும், ஒரு பெண்ணுக்காக. அந்த விஷயத்துலையும் பார்த்தோம் அப்படின்னா ப்ராப்பர் திருநெல்வேலியிலேருந்து தான் கூலிப்படை ஏவி விடப்பட்டிருக்காங்க. அது ஒரு பதிமூணுலேருந்து பதினேழு பேர் சிக்கினாங்க.
ம்.
அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த தலைநகரை நோக்கி கூலிப்படையை சார்ந்தவர்களோ இல்லை தென் தமிழகத்தை சார்ந்தவர்களோ வரக்கூடியது நம்மளால நிறையவே பார்க்க முடியிற ஒரு விஷயமா இருக்கு.
ம்.
ஏன் இப்போ இந்த ரீசெண்டாக கோகுல்ராஜ் மர்டர்ல இருக்க யுவராஜ் ஆகட்டும், இல்லை அந்த ராக்கெட் ராஜாவாகட்டும், எல்லாருமே அந்த ஒரு ஏரியாவை சுத்தி சுத்தி தான் இருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா ஸ்டில் அங்கதான்.
அங்க அவங்கள கொண்டாடுறாங்க மேம்.
அதுதான் கரெக்ட். ஏன்னா இப்போ இது பரோல்ல தான் வந்துட்டு போனார் அவர். வந்துட்டு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ண மாதிரியும் அவர் வந்து ஒரு பெரிய ஒரு தலைவர் மாதிரியும் வச்சு கொண்டாடக்கூடியதை வந்து நம்மளால நிறையவே அந்த இடத்துல பார்க்க முடிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு.
ம். ம்.
அதுக்கெல்லாம் ஃபைனலா இருக்க ஒரே விஷயம் அந்த ஒரு ஒரு ப்ரைடு, ஒரு ஆட்டிடியூடான மொமெண்ட் தான். என்னோட ஜாதின்றதே இன்னும் மக்களோட ரத்தத்துல நிறைய ஊறின ஒரு விஷயமா தான் இருக்கு.
ம்.
ஏன்னா நீங்க ஒரு மூவியே எடுத்துக்கோங்க, ஒரு மூவி நம்ம போறோம் அப்படின்னா என்னதான் இருந்தாலும் தமிழக மக்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா அந்த ஒரு அடி தடி ரத்தம் வெறி இருக்கும்போது அந்த மூவியை எவ்வளோ ரசிச்சு ஒரு சுவாரஸ்யமா பார்க்கக்கூடியதை நம்மளால பார்க்க முடியுது இல்லையா?
ம்.
ரத்தத்திலே ஊறி போன ஒரு விஷயமா இருக்கு. அதே மாதிரிதான் இந்த இங்க இந்த ரவுடியும் நம்ம சொல்லப்படுற விஷயம் என்னன்னா இந்த இருபது கேசஸும் சுத்தி சுத்தி நமக்கு பார்த்தா திருநெல்வேலி தூத்துக்குடியில தான் ஜாஸ்தி கேசஸ் இவர் மேல போடப்பட்ட ஒரு விஷயம் நம்மளால பார்க்க முடியுது.
ம். ம்.
ஏன்னா இவரும் திருநெல்வேலியை சார்ந்தவர். கிட்டத்தட்ட கேசஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு சின்ன ஒரு பெட்டி கேசஸ் அந்த மாதிரி கிடையாது. இல்ல சொல்லப்படுற விஷயம் என்ன அப்படின்னா ராபரி, அதாவது வந்து லைக் கொள்ளை சம்பவம், அதாவது ரொம்ப எக்ஸ்ட்ரீமான விஷயத்துல இருக்க ஒரு கொள்ளை சம்பவம், அப்புறம் மர்டர், அட்டெம்ப்ட் டு மர்டர், அது மட்டும் இல்லாமல் extortion of businessman, human trafficking. அதாவது இதுல இவர் வந்து மற்ற ஒரு ரவுடிஸ் வந்து ஒரு யூனிக்கா இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனை டார்கெட் பண்றது, அவங்க கிட்ட இருந்து மணி வாங்குறதுக்காக அவங்கள கடத்துறது, இல்லை அவங்க வீட்டை சார்ந்த பிள்ளைகளை கடத்துறது. நம்ம இந்த மூவில பாக்குற மாதிரி விஷயம் தான். அவங்க வீட்டு குழந்தைங்களை மிரட்டி வச்சுட்டு காசு கேட்கறது, அந்த காசு கொடுத்த நீ கொடுத்தா ஓகே, இல்லைன்னா கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயமா இருக்கு. அதான் ஹியூமன் டிராஃபிக்கிங். ஒரு அதாவது ஹியூமனை வந்து கடத்தி ஒரு விஷயத்தை வந்து சாதிக்கிறது, அது எதுக்காக அப்படின்னா மணி பிடுங்குற ஒரு விஷயமா தான் இருக்கு.
பணக்காரங்களை மட்டும் டார்கெட் பண்ணுவாங்க.
டார்கெட், அது மோஸ்ட் பணக்காரங்க. யார் வந்து சொல்லுவாங்களே, இப்போ சில பேர் வந்து எங்களால் முடியுங்க, எனக்கு தேவை, எப்படியாவது அந்த குழந்தைய காப்பாத்தினா போதும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
ம்.
ஸோ இந்த மாதிரி கேசஸ் தான் அவர் மேலே இருக்கக்கூடிய இருபது பெண்டிங் கேசஸ் அப்படிங்கிறது இங்கே நம்மளால பார்க்க முடியுது. இவரை தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இன்னைக்கு காலையில வந்துட்டு சுட்டு பிடிச்சிருக்காங்க. சரி, என்ன ஆச்சு, இவர் எதில் சம்மந்தப்பட்டிருக்காரு, ஏன் வந்து இவரை சுட்டு பிடிச்சாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பார்த்தோம்னா, அதுக்கு சொல்ற ஒரு விஷயம் வந்து இங்கே கிண்டி ரேஸ் கோர்ஸ். இப்போ வந்து அவரை வந்து ஸ்டான்லி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அவரை வச்சிருக்காங்க. முதல்ல வந்து ராயப்பேட்டை ஜிஹெச் கூட்டிட்டு போனாங்க, அங்கே ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணப்பட்டு இப்போ ஸ்டான்லி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வச்சிருக்காங்க. அதாவது கன்விக்ஷன் வார்டு. ஃபர்ஸ்ட் எய்ட் முடிச்சு அங்கேயும் நமக்கு ஜெயிலையுமே இந்த மாதிரி அக்யூஸ் எல்லாமே கன்விக்ஷன் வார்டு இருக்கும். கொஞ்சம் நடக்க முடியிறப்போ கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே அவருக்கு முடிஞ்ச அப்புறம் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி புழலில் அடைக்கப்படுவார் அவர். ஓகே, இவர் என்ன அப்படின்னு பார்த்தா, ஏங்க சுட்டு பிடிச்சாங்க அப்படின்னா, போலீஸ் சொல்ற ஒரு காரணம் என்னவா இருக்குன்னா, எதுக்கு மாவு கட்டு போட்டீங்க, எதுக்கு சுட்டு பிடிச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்ற ஒரு விஷயம், தப்பியோட முயற்சி பண்ணாங்க, அந்த விஷயத்துக்காக தான்.
ம். இவர் போலீசாரையும் தாக்கியிருக்காருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதுவும் இங்க இருக்கு. சி, தப்பியோட முயற்சி பண்ணும்போது பிடிக்கிறது எஸ், அது வந்துட்டு மாவு கட்டு ஓகே. மேக்சிமம் இந்த தப்பியோட முயற்சிக்கிறது மட்டும் இல்லாமல் போலீசாரை தாக்க வந்தாங்க, அதாவது எங்களை நாங்க தற்காத்து கொள்றதுக்காக பிளஸ் ஃபர்தர் அவங்க தப்பிச்சு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க இந்த இடத்துல சுட்டு பிடிச்சோம் அப்படின்றத போலீசார் தரப்புல இருந்து சொல்றதை நம்மளால பார்க்க முடியுது. இந்த கேஸ்லயும் அப்படிதான் சொல்லியிருக்காங்க. சரி, பின்னணி என்ன, என்ன விஷயம் அப்படின்னு யோசிக்கும் போது அங்க என்ன தெரிய வருது அப்படின்னா, ஆதம்பாக்கத்துல இருக்க ஒரு ஃபேமஸ் ஜுவல்லரி ஷாப், ஒரு நகைக்கடை உரிமையாளரை வந்து மிரட்டி, அதாவது அவங்க பையனை கடத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் போலீஸ்க்கு வந்திருக்கு. த்ரூ I S கூட நம்ம வச்சுக்கலாம், உளவுத்துறை சார்ந்து இந்த மாதிரி ஒரு அஞ்சு பேர் கொண்ட கும்பல் இங்க சுத்திட்டு இருக்கு, இந்த மாதிரி நகைக்கடை உரிமையாளர் பையனை கடத்தி பணம் பறிப்பதற்கான ஒரு சதி, கூட்டு சதி இங்க நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வர்றதை போய் வர்றதை வச்சு இங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, கிண்டி போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்படுது. தெரிவிச்சு அப்புறம் வேளச்சேரி அந்த சரௌண்டிங் தானே, கிண்டி, வேளச்சேரி, ஆதம்பாக்கம் எல்லா சரௌண்டிங் ஒரு அஞ்சு பேரை அங்க அரெஸ்ட் பண்றாங்க. அந்த அஞ்சு பேரை அரெஸ்ட் பண்ணும் போது அந்த அஞ்சு பேர் கொடுத்த பின்னணி தான் இந்த தூத்துக்குடியை சார்ந்த இந்த highcourt maharaja. ஓகே, அவரு தான் இதுல முக்கிய மூளையாக செயல்பட்டு வரார் அப்படிங்கிற விஷயம் வந்து தெரிய வருது போலீஸார் தரப்புல. இப்போ போலீஸ் என்ன பண்ணுவாங்க, சரி, ஒரு விஷயத்தை இறங்கி நின்று களத்துல செய்யற அளவுக்கு என்ன ஈக்குவல் எஃபெக்ட் இருக்கோ அதே அளவுக்கான பனிஷ்மெண்ட் தான் யார் அதை தூண்டி விடுறாங்களோ, அதாவது கான்ஸ்பைரசி இன்ஸ்டிகேட் பண்றாங்களே, கிரிமினல் கான்ஸ்பைரசி, கூட்டு சதியாக சேர்ந்து ஒரு செயலை வந்து செய்யறதுக்கு உண்டான விஷயம். ஏன்னா ஒரு விஷயம் நம்ம எடுத்துக்கிட்டாலே வெல் பிளான்ட் அண்ட் எக்ஸிக்யூட்டட் தான் நம்ம இங்க சொல்றோம். சும்மா ஒரு இடத்துல உட்காந்துட்டு நான் ஜஸ்ட் கடத்திக்கோங்கன்னு சொன்னேன், கடத்துறதுக்கு பிளான் போட்டு கொடுத்தேன், அதனால நான் வந்து இங்க எந்த வகையிலையும் என் மேல குற்றம் சாட்ட முடியாதுன்னு நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க தானே முதல் தூண்டுதலாவே இருக்காங்க, மூளையாவே அவங்க தானே மாஸ்டர் பிளான், மூளையாவே அவங்க தானே செயல்படுறாங்க.
மாஸ்டர் பிளானே அவங்க தான் போடுறாங்க.
ஸோ அதனால அவ அவர் இங்க போட்டு கொடுத்தாருன்ற ஒரு விஷயம் காவல்துறைக்கு தெரிய வரும்போது கொஞ்சம் காவல்துறை ஆரம்பிக்கிறாங்க, இவர் எங்க இருக்காரு, என்ன பண்றாரு அப்படின்னும் போது திருநெல்வேலியில பதுங்கி இருக்கிறதை இவங்களால கண்டுபிடிக்க முடியுது. அப்புறம் திருநெல்வேலி மார்க்கெட்ல போய் பதுங்கி இருந்த இவரை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வராங்க. அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வரும்போது இங்க என்ன ஆகுது அப்படின்னா, போலீசார் முதல்ல என்ன நடக்குதுன்னா, அந்த சிதம்பரம் இருக்கு இல்லையா, சிதம்பரம் அருகே சித்திரப்பட்டினம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து தப்பியோட முயற்சி பண்ணியிருக்காரு. ஒரு ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு போலீசார் துரத்தி போய் பிடிச்சு கூட்டிட்டு வந்திருக்காங்க. இது முதல் வாட்டி. ரெண்டாவது வாட்டி என்ன பண்றாங்க அப்படின்னா, போலீசாருக்கு இன்னொரு விஷயம் தெரிய வருது. சரி, இந்த அஞ்சு பேர் இங்க இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட விசாரிக்கும் போது அவங்க ஒரு விஷயம் சொல்றாங்க. சரி, எந்த ஒரு குற்ற சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல என்ன இருக்கும் அப்படின்னா, ஒரு நோட்டம் இடுவாங்க. அது ஒரு இப்போ ஆம்ஸ்ட்ராங் கேஸ்ல நம்ம பார்த்திருப்போம் இல்லையா, ஆட்டோ வச்சு கிட்டத்தட்ட ஒரு மாதமா அங்க நோட்டமிட்டு அங்க பண்ணக்கூடிய பண்ணக்கூடிய ஒரு விஷயம்.
எப்போ போறாங்க வராங்க அது எல்லாமே பார்ப்பாங்க.
இதே ராக்கெட் ராஜா விஷயம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அங்க வந்து அவர் ஒருவர் அவரோட ஹிஸ்டரி எடுத்து பார்த்தீங்கன்னா, ஒருவரை கொலை செய்வதற்காக ஒரு மூணு வருடம் நோட்டமிட்டு பிளான் பண்ணி கொடுத்துருக்காரு, ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருக்காரு. ஸோ எப்போ waiting for the right time மாதிரி அவங்க எங்க போறாங்க வராங்க, கூட யார் ஆட்கள் இருக்காங்க, எந்த டைம்ல நம்ம கடத்தினா போலீஸ் கிட்ட மாட்ட மாட்டோம், எங்க வந்துட்டு அவங்க தனியா போவாங்க, பப்ளிக் இல்லாத பிளேஸ் என்ன, அந்த மாதிரி ஒரு ஸ்கெட்ச் போட்டு தான் அவங்க ஃபைனலா ஒரு ப்ராப்பர் ஸ்கெட்ச் கொண்டு வருவாங்க.
ம்.
அதெல்லாம் பார்க்கும்போது தான் போலீஸாருக்கு வந்த தகவல் என்னவா இருந்ததுங்க அப்படின்னா, மடிப்பாக்கத்துல இருந்து ஒரு ஓஎல்எக்ஸ்ல வண்டி வந்து வாடகைக்கு எடுத்திருக்காங்க. இந்த ஐவரும் சேர்ந்து வாடகைக்கு எடுத்து ஒரு மாதமா அந்த பையனை வந்து நோட்டமிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க.
ம்.
ஓகே, இப்போ அந்த வண்டியை வந்து பறிமுதல் பண்ண போகணும் இல்லையா, யார்கிட்ட இருக்கோ அந்த மாதிரி பறிமுதல் பண்ண போகும்போது அங்கதான் வந்து இந்த ஹைகோர்ட் மகாராஜாவை கூட்டிட்டு போயிருக்காங்க.
ம்.
எந்த இடம் யாரு என்னன்னு காமிக்க சொல்லும் போதுதான் அவரும் தப்ப ஓட முயற்சி பண்ணியிருக்காரு. போலீசாரையும் அவர் இங்க தாக்கு தாக்குனதா சொல்லப்படுது.
ம்.
ஒண்ணு. ரெண்டாவது போலீஸ் பேட்ரோலையும் தாக்குனதா சொல்லப்படுது.
ம்.
அதன் விளைவாக தான் என்ன ஆகுதுன்னா, அவரை சுட்டு பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏசி பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்துட்டு சுட்டு பிடிச்ச ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஜேசி சிபி சக்கரவர்த்தி இவங்க தலைமையில தான் வந்துட்டு இப்போ இந்த இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ் வந்து போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, நம்ம இதுல இன்னும் அஞ்சு பேரை நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, அதுல ஒரு மூணு பேரோட பேர் வெளியே வந்திருக்கு.
ம்.
அவங்க மேலேயும் குற்ற சரித்திர பின்னணி இருக்கு. எல்லாருமே வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைம் அஃபண்டர் அந்த மாதிரிலாம் இங்க எதுவுமே இல்லை.
ம்.
சொல்லுவாங்கல்ல, அதுலயே கை தேர்ந்து அதுலயே ஊறி போன ஆஹ் ஊறி போன நபர்கள் அப்படிங்கிற மாதிரி, அந்த எக்ஸ்பர்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குல்ல.
அதுலயே ஊறி போனவங்க. ம்.
அதுல மொதல் பேர் என்ன சொல்றாங்கன்னா, வினோத் அப்படிங்கிற பர்சன் பேர் சொல்றாங்க. அவருக்கு வந்து இன்னொன்னு, இப்ப ரீசன்ட் டைம்ல இந்த ரவுடிசம் குற்ற சம்பவத்துல ஈடுபடுறவங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா வயது ரொம்ப கம்மியா இருக்கு.
ஆமா மேம். எல்லாம் இருபத்தஞ்சு முப்பது வயசு அதுக்குள்ளதான் இருக்காங்க.
இல்ல ரொம்ப அதிகபட்சம் போனா நாற்பது நாற்பத்தஞ்சு தாண்டாது. ஒரு காலத்துல நம்ம எப்படி பார்த்திருப்போம், ஒரு டான்லாம் ஒரு எயிட்டிஸ் பீரியட் நைன்டிஸ் பீரியட்லலாம் ரொம்ப ஏஜ்டா இருப்பாங்க, ஃபிஃப்டி ப்ளஸ் இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும் இல்லையா.
ஏஜ்டா இருப்பாங்க. ம்.
இப்போ சிறார்களும் இருக்காங்க. ரீசெண்டாக வந்த இதுல ஜுவனல்ஸும் இருக்காங்க. பதினாறு வயசு பதினேழு வயசு அவங்களே எப்படின்னா மூல சலவை செய்யப்பட்ட ஒருத்தவங்களா தான் இருக்காங்க. ஒன்று ஊர்ல நிறைய வறுமைகள் இருக்கும், அந்த வறுமைக்காக அவங்க எங்கடா இருக்கும், அவங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் கொடுங்களேன், ஒரு லட்ச ரூபா கொடுங்களேன், அது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா அவங்களுக்கு.
ம். ம்.
அவங்க எல்லாம் ஒன்று சேர்க்கப்பட்டு ஒன்ஸ் அவங்க ஜெயில பார்த்துட்டு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு படிக்கிறது மேல போகாது, வேலைக்கு மேல அவங்களுக்கு போகாது. நல்லா இருக்கு இந்த விஷயம். இன்னும் சில rowdy சேஃபா உணர்றதே ஜெயிலுக்குள்ளதான்.
ம்.
ஏன்னா சொசைட்டிக்குள்ள எப்போ வந்தா எவன் முன்பகை வச்சவன் நம்மள காலி பண்ணுவான், எங்க நம்ம இடத்துக்கு வரவன் எவன் நம்மள காலி பண்ணுவான்னு தெரியாது. ஸோ ஜெயிலுக்குள்ள இருந்தா சேஃபா போலீஸ் ப்ரொடெக்ஷனோட அழகா அந்த மூவில சொல்ற மாதிரி தான், ஜெயிலுக்குள்ளே போலீஸ் ப்ரொடெக்ஷனோட நான் சேஃபா இருந்துக்கிறேங்க அப்படிங்கிற மாதிரி தான்.
உள்ள ப்ரொடெக்ஷனோட.
இங்கே இந்த வினோத்ன்ற பர்சன் சொன்னீங்கன்னா அகைன் தூத்துக்குடியை சார்ந்த பர்சன். இவர் மேல எதுவும் குற்ற சரித்திர பின்னணி இருக்கிறதா இது வரைக்கும் நமக்கு தகவல் வரல. ரெண்டாவது பாத்தீங்கன்னா பாலமுருகன், இருபத்தி மூணு வயது, இங்க மணலியை சார்ந்த பர்சன். இந்த பர்சன் மேல ஆல்ரெடி நாலு கேஸ் பெண்டிங்ல இருக்கு, அதுல ஆள் கடத்தல் வழக்கும் உட்பட. இன்னொரு பர்சன் பார்த்தீங்கன்னா சுரேஷ், மாதவரத்தை சார்ந்தவர். இவருக்கு வயது பாருங்க அகைன் முப்பத்தஞ்சு. இவர் மேலேயும் மூணு கேசஸ் இருக்கு, இவரும் ஆள் கடத்தல் விஷயம்.
இவங்க எல்லாருமே தூத்துக்குடியை சேர்ந்தவங்க இல்லையா மேம்? இந்த மாதவரத்துல இருக்கவர் தான் இவங்களை வர வச்சிருப்பாரா?
மாதவரம் மணலி. See இப்போ எப்படின்னா உங்களுக்கு எல்லா இடத்துலயும் லிங்க்ஸ் இருக்கும். இதுல ஒரு தூத்துக்குடியை சார்ந்த பர்சன் இருக்காங்க இல்லையா, இவங்க ஒரு வேளை இந்த இந்த பர்சன் இந்த highcourtmaharaja அவங்க மூலியமா ஏதாவது கான்டாக்ட் எடுத்து சென்னையில யார் எப்படி என்ன மாதிரி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவங்க கை தேர்ந்து கூட பண்ணிருக்கலாம். இப்போ நம்ம சொன்ன மாதிரி அந்த திருநெல்வேலி கூலிப்படை விஷயமும் வந்துட்டு இங்க இருக்க ஒரு அம்பத்தூர்ல இருக்க ஒரு கடையில உட்காந்தா பிளானே அங்க நகர்த்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு.
ம்.
அப்ப எங்கேயோ ஒரு லிங்க், ஏன்னா அவரும் அவரோட ஊர் பாத்தீங்கன்னா திருநெல்வேலியை சார்ந்த பர்சன் அவர். ஸோ இங்கேயும் ஒரு தூத்துக்குடியை சார்ந்த பர்சன் இருக்கார் இல்லையா.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி லிங்க் எடுத்து பண்ணக்கூடிய விஷயம் தான் இதுல நம்ம பார்க்கும் போதே தெரியுது பாருங்களேன். அவங்க மேல இருக்க கேசஸ்ல ஒரு கேஸாவது ஆள் கடத்தல் கேஸ் இருக்கு.
கண்டிப்பா.
அப்ப அவங்க அதுல எக்ஸ்பர்ட் இல்லையா, எப்படி ஆள் கடத்தலாம், என்ன மாதிரி விஷயங்களை எக்ஸிக்யூட் பண்ண நம்ம மாட்டிக்க மாட்டோம், என்ன மாதிரி ப்ராப்பரா எந்த இடத்துல கொண்டு போய் வச்சு பணம் கேட்டால் நம்மளுக்கு கொடுப்பாங்க, அதுலேயே கை தேர்ந்த பர்சன்ஸ் தான் அந்தந்த மாதிரி குற்ற சம்பவத்துல ஈடுபடுறதை நம்மளால பார்க்க முடியும்.
ம். எதனால மேம் இவருக்கு இந்த ஹைகோர்ட் மகாராஜான்ற பேர் வருது, இந்த அடமொழி?
சரி, இப்போ இந்த highcourtmaharaja இப்போ திரும்ப சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அவர் சொன்ன மாதிரி இவ்வளோ கேசஸ் அவர் மேல இருக்கு இல்லையா. இன்னும் நமக்கு அதை பத்தின ஃபுல் ஹிஸ்ட்ரி வந்து நமக்கு இன்னும் தெரிய வரல, எதனால நம்ம ஏன்னா ஒரு ஒரு சம்பவம் ஒரு rowdy பத்தியே நமக்கு நல்லா தான் போய் தெரியாது முழுசா. அதை பத்தின ஒரு சம்பவம் வரப்போ அப்புறம் யாரு எவரு அந்த மாதிரி அவர் சர்ச் பண்ணும்போது மேபி நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் கூட கம்ப்ளீட்டா யார் இந்த highcourtmaharaja அப்படிங்கிறத கூட நம்ம எடுத்துட்டு போகலாம்.
இப்போ நம்ம நிறைய நியூஸ் கேள்விப்படுறோம்ல மேம், தொடர்ச்சி அந்த பிரபல ரவுடிங்களை சுட்டு பிடிக்கிறாங்க. போலீஸ் என்ன மாதிரி ஆக்ஷன் எடுக்கிறாங்க மேம் இவங்க மேலலாம்?
See இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ நிறைய கேசஸ் நம்ம பார்க்கும்போது எல்லாமே குற்ற சரித்திர பின்னாடி உள்ளவங்களா தான் இருக்காங்க. நமக்கு ஒன்று தெரியும், மிஸ்ட்ரி ஷீட்டர் நீங்கள் எடுத்துட்டு வருவோம் இல்லையா, கேடி known depredators, A plus A அந்த மாதிரி எடுத்துட்டு வரும்போது எல்லா ஒரு ஸ்டேஷன்ஸ்லையும் அவங்களோட லிஸ்ட் இருக்கும். எதுக்காக அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தடை உத்தரவு வரும்போது அசம்பாவிதங்கள் எதுவும் நடக்காம இருக்கிறதுக்காக இவங்களை முன்னாடியே அரெஸ்ட் பண்ணி உள்ள வைப்பாங்க. இப்போ அதெல்லாம் நடக்குதா? சரி, முதல்ல அந்த ஸ்டேஷன்ல இருக்கவங்களுக்கு என்ன குற்ற சரித்திர பின்னாடி உள்ள யார் யாருன்னு தெரிய மாட்டேங்குது. ஒரு இன்சிடென்ட் நடக்கும் போது தான் தூசி தட்டி எடுக்கக்கூடியதை நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா அதுக்கு பெரிய எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த கேவி குப்பம் அதை நடந்த அந்த லேடிக்கு நடந்த ட்ரெயின் இன்சிடென்ட்டா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயம் இல்லை பால் ஒரு குழந்தைக்கு வந்து அவங்க பால் ஊட்டிட்டு இருந்தாங்க, அப்ப நடந்த ஒரு விஷயம், அப்பதான் அவங்க தூசி தட்டி எடுக்கிறாங்க அந்த விஷயத்தை. இவங்க எல்லாம் இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா அதே நேச்சர் ஆஃப் கேசஸ்ல அதே மாதிரி ட்ரெயின்ல இருந்து தள்ளி விட்டு கொலை பண்ண விஷயமா இருக்கட்டும், இல்ல மலையில இருந்து கூட்டிட்டு போய் கழுத்தறுத்து கொலை பண்ண விஷயமா இருக்கட்டும், இது எல்லாமே தெரியுது. இங்க ஒருவேளை இது போலீஸோட அஜாக்கிரதையா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா நமக்கு. ஏன்னா போலீஸோட ஒர்க்கே என்ன அப்படின்னா ஒரு விஷயம் நட நடந்துருச்சு அது ஆக்ஷன் எடுக்கிறது ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா ஒரு ஒரு விஷயம் சொல்லுவாங்கல்ல, சர்வைலன்ஸ் எப்பவுமே வச்சுக்கிட்டே இருக்கணும் இந்த இடத்துல. ஏன்னா ஒரு தற்காப்புன்றது ஒன்று இருக்கணும் இல்லையா? ஏன்னா ப்ரிவென்ஷன்ன்ற ஒரு விஷயம் இருக்கும். நம்ம ஏன் பேட்ரோல் கொடுக்குறோம், ஏன் நம்ம சிசிடிவி இன்ஸ்டால் பண்றோம்? பேட்ரோலோட வேலையே என்ன? நைட்ல ரவுண்ட்ஸ் போகணும், குற்ற சம்பவம் எதுவும் நடக்காம இருக்கணும் அப்படிங்கிறது தான் இல்லையா? ஸோ அப்படி இருந்தும் நடுராத்திரியில கொலை பண்றாங்க, விடிய காலையில கொலை பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு இல்லையா?
ஒரு பயமே இருக்க மாட்டேங்குது மேம். பட்ட பகல்ல போட்டு வெட்டுறாங்க, கொலை பண்றாங்க. ஆனா இவங்க மேல என்ன ஆக்ஷன் எடுக்கிறாங்க? இப்போ இவர் மேல பாத்தீங்கன்னா இருபது கேஸ் இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா இவர் ஜெயில் இல்லாம வெளியே தானே இருக்காரு.
ஆமா ஆமா ஆமா. சரி, இப்போ எப்படி ஆயிடுது? இப்போ ஞானசேகரன் விஷயத்திலே சொன்ன விஷயம் என்னன்னா, ஏன் போலீஸ் அவரை கொஞ்சம் லூஸா விட்டுட்டாங்க அப்படின்னு கேட்கும்போது அங்க சொன்ன விஷயம் என்னன்னா, ஆமாங்க அவர் மேல இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கு, பெண்டிங் கேசஸ்க்கு எல்லாம் அவர் ப்ராப்பரா போய் கேஸ் அட்டன் பண்றாரு, ப்ராப்பரா போய் ட்ரையலுக்கு போயிட்டு வராரு, அதே மாதிரி ப்ராப்பரா வெளில வந்தாங்கன்னா கண்டிஷனல் பெயில்ல வராங்க, ப்ராப்பரா சைன் பண்றாங்க. இதை தான் முக்கியத்துவமா கொடுத்து பாக்குறாங்க. இவங்க அடுத்தது என்ன பண்றாங்க, என்ன டெய்லி ஸ்டேஷன் வராங்களா, டெய்லி சைன் பண்றாங்களா, ப்ராப்பரா கோர்ட்டுக்கு போறாங்களா, இதை மட்டும் பார்த்தா இங்க பத்தாது. அவங்க என்ன மாதிரி ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபடுறாங்க, ஒண்ணும் இல்ல, தொடர்ந்து ஒரு கண் ஏதோ ஒரு கண்காணிப்புல இருக்காங்கன்னு தெரிஞ்சதுன்னா அவங்களுக்கு அந்த பயம் இருக்குமா இருக்காதா? போலீஸ் நம்மளை கண்காணிச்சிட்டு இருக்காங்க. ஸோ which means அடுத்து நம்ம ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னாடி நம்மளை ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்ற ஒரு விஷயம் தெரிஞ்சதுன்னா அவங்க ஐ மீன் என்ன கேஸ்ல இன்வால்வ் ஆனாங்களோ அதோட அதை முடிச்சுக்கிறதுக்கான ஒரு விஷயம் இங்க இருக்கும் இல்லையா? ஸோ இன்னும் இந்த சர்வைலன்ஸ் சிஸ்டம் இன்னும் வந்து ப்ராப்பரா ஸ்ட்ராங் ஆனா மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்களை அட்லீஸ்ட் நம்ம கொஞ்சம் குறைதானா அப்படின்னு அதை எதிர்பார்க்கலாம்.
ம். ஏன்னா இவங்க ஃபர்ஸ்ட் கேஸ்லயே இவங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான தண்டனை கொடுத்துருந்தாங்கன்னா இவங்க இருபது கேஸ் வாங்கியிருக்க மாட்டாங்க.
ஏன்னா உங்களுக்கு லா பார்த்தீங்கன்னா, இப்போ லாலே பார்த்தீங்கன்னா மேண்டேட்டரி பெயில்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அது நார்மலாக போகும்போது கூண்டாஸ்லாம் போ கூண்டாஸ் போக்சோலாம் போட்டோம்னா அவ்வளோ சீக்கிரம் பெயிலில் வர முடியாது. இல்லைனாலும் ஒரு வருஷம் ஆகலாம், எட்டு மாதங்கள் ஆகலாம். அது depends with the facts and circumstances of the case. சில கேசஸ்ல வெளியே வர முடியாது. கூண்டாஸ்ல உள்ள இருந்துட்டு போக்சோல உள்ள இருந்துட்டு கேஸை நடத்துவாங்க, அப்படியே ட்ரையல் நடத்தி அப்படியே கன்விக்ஷன் வாங்கிட்டு போனவங்களா இருக்காங்க. ஏன்னா நம்ம இந்தியன் ஜுடிஷியரி சிஸ்டம் பொறுத்த வரைக்குமே என்ன அப்படின்னா ரெஃபர்மேட்டிவ் சிஸ்டம் தான். ஏன்னா யாரு எப்ப வேணா ஒரு ரியலைசிங் பாயிண்ட் வரலாம், எப்ப வேணா ஒரு குற்றவாளி ஒரு மாறலாம், திருத்தப்படலாம், திருந்தலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்கு.
மாறலாம்.
இன்னைக்கு எவ்வளவு ரவுடிஸ் நம்ம இப்ப ராபர்ட் கொலை வழக்குல நம்ம பார்த்தோமே. நான் வந்து இந்த வசூல் ராஜா காஞ்சிபுரத்துல என்ன பார்த்தோம், நான் இவ்வளவு நாள் உள்ள இருந்தேங்க, திருந்திட்டு நான் நல்லவனா வாழ ஆரம்பிக்கணும்னும் போது முன்னாடி இருந்த பகை முற்றிலுமா அவங்கள சரிச்சிருச்சு அப்படிங்கிறது தான் விஷயம்.
சரி, ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.